அன்பிற்குரிய மாதா டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் அற்புதமான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையுடன் இணைந்து இன்று திருப்பாடல் 116 இறைவசனங்கள் 1 முதல் 9 முடிய உள்ள இறைவசனங்களில் பதிலுரை பாடல் பல்லவியாக உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமுன் வாழ்ந்திடுவேன். இந்த முதல் வரியிலேயே ஆண்டவர் நம்மை உயிர் வாழச் செய்து மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறார் என்பதை நாம் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் முதல் 3 வசனங்களில் அவர் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மிக ஆழமாக சிக்கி கொண்டிருக்க வேண்டும், அல்லது எதிர்நாட்டு அரசன் இவரை ஏதோ ஒரு தாக்குவதற்காக ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இருந்திருக்க வேண்டும், ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் இவர் இருந்திருக்க வேண்டும். அந்த சூழ்நிலையில் இவர் ஆண்டவரை நோக்கி ஜெபித்ததனால் ஆண்டவரும் இவருடைய கூக்குரலுக்கு செவிசாய்த்து இவருக்கு மிகப்பெரிய ஒரு இரக்கமும் பாசமும் பேரன்பும் நீதியும் காண்பித்து இவருடைய வாழ்நாளிற்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்திருக்க வேண்டும். அதனால்தான் அதை ஞாபகமாக வைத்துக்கொண்டு இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமுன் வாழ்ந்திடுவேன். அன்பு மக்களே, நாம் இதை ஒரு கருத்தை நன்கு யோசித்து பார்ப்போமே. ஆண்டவர் நம்மை உயிர் வாழ செய்கின்ற கடவுளாக இருக்கின்றார். ஆபத்து நாளில் உற்ற துணையாக இருக்கின்ற கடவுளாக இருக்கின்றார். ஆபத்து நாட்களில் அவரை நோக்கி அப்பா பிதாவே, எனக்கு மனம் இறங்கி இந்த துன்பத்திலிருந்து என்னை காத்தருளும் என்று நாம் ஜெபிக்கின்ற போது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்ற கடவுளாக இருக்கிறார். நம்முடைய திருவிவிலியத்தில் பாருங்கள், இதோ தொடக்க நூல் முதல் கடைசியில் இருக்கின்ற திருவழிபாடு வரையிலும் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் யாரெல்லாம் ஆபத்து நாட்களில் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் மிகுந்த இரக்கத்தை காண்பித்து ஆபத்திலிருந்து காப்பாற்றுகிறார். உதாரணமாக இஸ்ராயல் மக்கள் பாருங்கள், அந்நிய நாட்டிற்கு எத்தனை முறை அவர்கள் போருக்கு சென்றாலும், தாவீது அரசரும் போருக்கு சென்றாலும் வெற்றியை தரக்கூடிய கடவுளாக இருக்கிறார். இதே நீங்கள் திருப்பாடல் 18 முழுவதும் நீங்கள் வாசித்து பாருங்கள். இதோ ஆண்டவர் தன்னுடைய இறுதி நாளில் அவர் எழுதிய திருப்பாடல் 18, அவர் அருமையான வார்த்தையை சொல்லுகிறார். ஆண்டவரே என் கற்பாறை, ஆண்டவரே என் கோட்டை, அவரே என் பெலன். சவுலினுடைய கையினின்று ஆண்டவர் என்னை இந்நாள் வரையிலும் காப்பாற்றினார். எதிரிகளுடைய கையினின்று ஆண்டவர் எனக்கு அமைதியை தந்தார் என்று சொல்லுகிறார். அதையும் அவர் நினைவு கூர்ந்து இந்த திருப்பாடலையும் நாம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதனால தான் திருப்பாடல் 116 இறைவசனம் 4 பாருங்கள், நான் ஆண்டவருடைய பெயரை தொழுதேன், ஆண்டவரே என் உயிரை காத்தருளும் என்று கெஞ்சினேன். இந்த அருமையான ஒரு வார்த்தைக்கேற்ப ஆபத்தான சூழ்நிலைகளில் நாம் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட்டு ஜெபிக்கின்ற போது, ஆண்டவரே என் மீது மனம் இறங்கி என்னை ஆசீர்வதித்தருளும், இந்த துன்பமான சூழ்நிலையிலிருந்து என்னை காப்பாற்றும் என்று நாம் ஜெபித்தோம் என்றால் ஆண்டவர் நம் மீது மனம் இறங்குகிற கடவுளாய் இருக்கிறார். இறைவசனம் 5 பாருங்கள், ஆண்டவர் அருளும் இரக்கமும் கொண்டவர், நம் கடவுள் இரக்கமுள்ள கடவுளாய் இருக்கிறார். இதை ஒரு உதாரணமாக நாம் இறையிறக்கத்தின் ஆண்டவருக்கு ஒப்பிட்டு சொல்லலாம். இறையிறக்கத்தின் ஆண்டவர் தன்னுடைய திரு இருதயத்தில் வருகின்ற அந்த கதிர்கள் வழியாக மக்களை மீட்டுக்கொள்ள வேண்டும் என்று மிகுந்த ஆசையாக இருக்கிறார். பரலோக தந்தை எப்படி இரக்கமுள்ளவராய் இருக்கிறாரோ அது போலவே நம்முடைய இயேசு கிறிஸ்துவும் இரக்கமுள்ள கடவுளாக இருக்கிறார். ஆக ஒவ்வொரு நாளும் இரக்கத்தின் கடவுளை நோக்கி நாம் கெஞ்ச ஆரம்பிப்போம், மன்றாட ஆரம்பிப்போம். ஆறாவது இறைவசனம் பாருங்கள். எளிய மனத்தோரை ஆண்டவர் பாதுகாக்கின்றார், தான் தாழ்த்தப்பட்ட போது எனக்கு மீட்பளித்தார் என்கின்ற இறைவார்த்தைக்கேற்ப தாழ்மையான உள்ளத்தோடு அவர் முன்னிலையில் நம்மை தாழ்த்தி கொண்டு ஜெபிக்கின்ற போது அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறாக காத்திருக்கின்றார். எட்டாவது வசனத்தை பாருங்கள். இதோ என் உயிரை சாவினின்று விடுவித்தார், என் கண்கள் கலங்காதபடி காண்பித்தார். ஆக என் உயிரை சாவினின்று விடுவித்தார். இதோ உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் என்றுமே வாழ்ந்திடுவேன். நான் ஏற்கனவே இந்த திருப்பாடலுடைய ஆரம்பத்தில் நான் சொன்னது போல உயிர் வாழ்வோர் நாட்டில் இதோ ஆண்டவர் எப்போதுமே நம்முடன் தான் இருக்கிறார். அந்த நாட்டில் நம்மை உயிர் வாழ செய்கின்ற தேவனை நோக்கி ஒவ்வொரு நாளும் எழுப்புவோம். ஆண்டவரே, இந்த உயிரை நீர் கொடுத்தீர், என்னை ஒவ்வொரு நாளும் நன்கு வாழச் செய்கிற கடவுள் நீர்தான் என்று தொடர்ந்து அவரை நோக்கி ஜெப விண்ணப்பம் எழுதுவோம். நன்றியோடு இந்த திருப்பாடல் முழுவதும் நாம் வாசித்து பார்ப்போம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். ஜெபிப்போமாக. எங்களை எந்நாளும் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, எத்தனை துன்பமான சூழ்நிலைகள், வேதனைகள், கலக்கங்கள், இதோ புரியாத சூழ்நிலைகள் எங்களுடைய வாழ்க்கையில் வந்தாலும் நீர்தாமே எங்களுடன் உற்ற துணையாயிருந்து எங்களை பாதுகாக்கிறீர் என்று நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து இன்று நாள் முழுவதும் எங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் கையிட்டு வேலை செய்கின்ற எல்லாவற்றிலும் வெற்றியை தருவீராக. எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உமக்கேற்ற பிள்ளைகளாய் வாழ எங்களுக்கு வரம் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென்.